சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, சுவாரஸ்யமானது அடியனுக்கு தோணுனதும் சேர்த்து சொல்றேன். சீரார் சென்னல் கவரி வீசும், இந்த செழுமையாக வளர்ந்திருக்கின்ற அந்த நெல் பயிர்கள் குனிந்து எப்படி ஒரு கவரி வீசுகிறார்கள், விசிறி வீசுறாங்க பார்த்தீங்களா பகவானுக்கு, அதுபோல விசிறி வீசிட்டு இருக்கான். என்ன சீரார் சென்னல் கவரி வீசும் என்ன செழுநீர், என்ன செழுநீர் அப்படின்னு சொல்லும்போது செழு, அதாவது செம்மையாக இருக்கின்ற சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை. நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி காணப்படுதாம், ரொம்ப செழுமையா இருக்காம். ஐப்பசி மாசத்துல இருக்கிறது போலே நல்லா மழை பெஞ்சு நீர்நிலைகள் எல்லாம் நல்லா நிரம்பி காணப்படுது பார்த்தீங்களா, அது போல இருக்கின்ற சென்னல் கவரி வீசும்னு ஒரு பாசுரம் இந்த பாசுரத்துல வருது. இதுல முக்கியமா என்னன்னா, இந்த கவரிங்கிற வார்த்தை வந்து காவேரின்னு மாத்திக்கலாமா? ஒரு சின்ன ஒரு வேண்டுதல். என்ன சென்னல் காவேரி வீசும்னு சொல்லலாம். அந்த காவேரி போற வேகத்துல பகவானுக்கு விசிறியா வீசுகின்ற அந்த சென்னல் கதிர்கள் எல்லாம்